வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிரசாந்த் கிஷோரால் அதிமுக காப்பாற்றப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. ஒரு பக்கம் சிவில் கோர்ட்ல அந்த வழக்கு போனாலும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. அதுல வந்து ஒரு பதில் மனு தாக்கல் செய்ய இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தான் ஏன் பொதுச் செயலாளர் ஆனேன், எப்படி ஆனேங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காரு. அதே போல 2026 தேர்தல் வந்து கிட்டத்தட்ட எடப்பாடி அவர்களுக்கு வாழ்வா சாவா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை 2026 தோற்றாரே ஆனால் அவருடைய தலைமைக்கு அது ஒரு ஆபத்தாக இருக்கும். ஏன் கலைஞர் வந்து 13 ஆண்டுகள் இருந்தாரு அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரலாம். கலைஞரும் எடப்பாடி ஒன்னாயிடுவாங்களா, இல்ல ஜெயலலிதாவும் எடப்பாடி ஒன்னாயிடுவாங்களாங்கிற கேள்வி இருக்கிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றது. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ பிரசாந்த் கிஷோரை வைத்து அதிமுக ஆடப்போகும் ஆட்டம் என்ன? ஸோ இதுதான் வந்து இப்போ 2 நாளா ஒரு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பிரசாந்த் கிஷோரால் காப்பாற்றப்படுமா அதிமுக அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வந்திருக்கிறது. அதைத்தான் நம்ம இன்னைக்கு விளக்கமாக சொல்ல போறோம். குறிப்பா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது வந்து ஒரு வாழ்வா சாவா போராட்டம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால அவருடைய எதிர்காலத்தை கருதி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இவரை காப்பாத்திருங்க, அதிமுகவை காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ பிரசாந்த் கிஷோரிடம் சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி நடந்தால், அதாவது எடப்பாடி அவரோட பிளான் என்ன அப்படின்னா, 6 முன்னாள் அமைச்சர்கள் வந்து சொன்னாங்க இல்லையா, ஓபிஎஸ் வந்தாதான் காப்பாற்ற முடியும், சசிகலா வந்தாதான் அதிமுகவை காப்பாற்ற முடியும்னு சொன்னாங்க இல்லையா, அதையெல்லாம் தூக்கி தூரம் போடுங்க. கூப்பிடுற என்னது அட்ரா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பிரசாந்த் கிஷோருக்கு என்னெல்லாம் பண்றாரு பாருங்க, கிழிச்சு தொங்க விட்டுருவாரு. 2026 தேர்தலில் நம்ம தான் கலக்க போறோம், இப்பவே ஆரம்பிச்சிருவோம். அவரு 150 கோடி கேட்டாலும் சரி, 100 கோடி கேட்டாலும் சரி, 200 கோடி கேட்டாலும் சரி, நம்ம அவர் அப்பாயிண்ட் பண்றோம், தெரிக்க விடுறோம் இந்த எலெக்ஷனை அப்படிங்கிற மாதிரி இறங்கி அடிக்க போறதா சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ பிரசாந்த் கிஷோர் வந்து அதிமுகவை காப்பாற்றுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே எழுந்திருக்கிறது. ஆனால் சில மாதங்களுக்கு முன்னாடி பிரசாந்த் கிஷோர் ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அது எத்தனை பேர் கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியல. இனிமேல் நான் வந்து வியூக வகுப்பாளராக நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா பாஜக வந்து 300 இடங்களுக்கு மேல ஜெயிக்கும், 350 இடங்கள் ஜெயிக்கும் அப்படின்லாம் சொன்னவர் அவர். ஆனால் அவர் சொன்னது பொய்த்து போனது கடந்த தேர்தலில். பட் அவர் பாஜக வேலை செய்யல, பட் அவர் பாஜகவுக்கு சாதகமா ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டே இருந்தாரு. பட் பாஜக 240 இடங்கள்ல சுருங்குச்சு, எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதன் காரணமாக இனிமேல் நான் வந்து அரசியலே பேச மாட்டேன், இந்த மாதிரி ஒரு அவசரப்பட்டு பேச மாட்டேன் அப்படின்லாம் சொன்னாரு. அதே போல் நான் ஒரு அரசியல் இந்த இது என்னது அது வேற மறந்து போகுது அடிக்கடி. நான் திறனாய்வு நான் யாருக்கும் ஒர்க் பண்ண மாட்டேன். அதாவது இந்த சர்வே நிறைய ஒர்க் பண்ணணுங்க. 150 கோடி வாங்குறாருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதோட பேக் எண்ட் ஒர்க் கிட்டத்தட்ட ஒரு 500-600 பேர் ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணி சோசியல் மீடியால அதிமுகவை பற்றி பாசிட்டிவா பேசணும், அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தணும், தொகுதி வாரியாக மக்கள்கிட்ட போய் மக்கள் தொடர்பை ஏற்படுத்தணும், ஒரு கிளைக்கழக செயலாளர் என்ன செய்யணும், அவர் எப்படி மக்களை கையாளணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு செட்டப்பை ஏற்படுத்துவார் பிரசாந்த் கிஷோர். அது திமுக பண்ணாங்க 2021 திமுக பண்ணாங்க, அது ஓரளவுக்கு பலனும் கிடைச்சது. பட் அடுத்த தேர்தலில் 2024 தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் இல்லாமலே இவங்க கிட்டத்தட்ட 40 தொகுதிகளையும் வெற்றி பெற்றார்கள். அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து விட்டது திமுக. ஆனால் பிரசாந்த் கிஷோரை இந்த தேர்தலுக்கு முன்னாடி 2024 தேர்தல் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஒரு 3-4 மாதங்களுக்கு முன்னாடி உதயநிதி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து சந்தித்தார்கள். ஒரு கார் டிராவல்ல பேசிட்டு வந்தாங்க. அப்படி பேசும்போது பிரசாந்த் கிஷோரிடம் அவர்கள் சொன்னது, இந்த தேர்தலை ஒர்க் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல திமுக வந்து நிறைய நெகட்டிவ் இருக்கு, நீங்க ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் என்ன சொன்னார் அப்படின்னா, சரிங்க நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டார். ஸோ திமுக மறுபடியும் 40 இடங்கள் ஜெயிச்ச உடனே பிரசாந்த் கிஷோருக்கு முகமே இல்லை திமுகவோட பேசுறதுக்கு. ஸோ கிட்டத்தட்ட அந்த உறவு துண்டிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற செய்தி வந்தவுடன் தான் எடப்பாடிக்கு ஒன்று தோணுச்சு, நம்ம யூஸ் பண்ணா என்ன, ஏன்னா நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம், இந்த தடவை ஆட்சிக்கு வரல அப்படின்னா கட்சி நம்ம கையை விட்டே போயிடும் அப்படிங்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால அடிங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பிரசாந்த் கிஷோருக்கு, நம்ம தெரிக்க விடுவோம், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதிமுக இந்த முறை ஆட்சிக்கு வர வேண்டும், பாமக முடிஞ்சா நம்ம பக்கம் இழுத்துக்கலாம், தேமுதிக இருக்கு, இதை வைத்து அரசியல் களம் காணலாம், கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், பிரசாந்த் கிஷோர் வந்தார்னா கண்டிப்பா நம்ம 150 இடங்களுக்கு மேல ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு போட்டிக்கு தயாராகி விட்டார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கிறது. பட் இதுல இருக்கிற உண்மைத்தன்மை தெரியாது. நீங்க நேற்றுக்கு தினத்தந்தி டிவியை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், அதுல விரிவாக அதை பத்தி பேசியிருந்தாங்க. குறிப்பா பிரசாந்த் கிஷோர் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இருக்கு. அவர் சம்மதம் தெரிவித்திருக்கிறார், ஏன்னா ஒரு சரியான ஒரு ரூட் மூலமா போயிருக்காங்க, அதனால பிரசாந்த் கிஷோர் இதை அக்செப்ட் பண்ணிப்பாரு அப்படின்னு தான். நான் கூட ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன், ஒரு 4 நிமிஷம் வீடியோ போட்டிருந்தேன். பட் அதுல நம்ம சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பிரசாந்த் கிஷோருக்கு இந்த தகவல் போயிருக்கிறது, அவர் கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து யாருக்கும் நான் வந்து ஒர்க் பண்ணலை இது வரைக்கும், பட் இந்த தேர்தலில் உங்களுக்கு ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் கூட செலவாகும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்கும்போது, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அதிமுகவை காப்பாற்றுங்கள், உங்க கையில தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பேசியிருக்கிறார்கள். ஸோ அதற்காக இப்போ ஒரு டீம் வந்து டெல்லிக்கு போக போறதா ஒரு கேள்விப்பட்டேன். அவங்க போன்ல தான் பேசியிருக்காங்க. டெல்லிக்கு போய் இதை கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆகஸ்ட் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்துல அதிமுக டீம் ஒன்று போகும். அதுல எடப்பாடியே போனாலும் போவார். ஏன்னா எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்க எல்லாரையும் வச்சு ஒரு டீமை உருவாக்கி போய் பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சென்றால் பாஜகவுக்கு அது சாதகமாக முடியும், சாரி அதிமுகவுக்கு அது ஜாதகமாக முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா பிரசாந்த் கிஷோர் இறங்கினா ஓரளவுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க.
ஆனால் அவர் என்ன சொல்றாரு எடப்பாடி அப்படின்னா, அதை பாருங்க, ஓபிஎஸ் கூப்பிடக்கூடாது, சசிகலாவையும் கூப்பிடக்கூடாது, தினகரன் வேண்டவே வேண்டாம். நம்ம அதிமுக அப்படின்னா ஒரிஜினல் அதிமுக நம்ம தான். இதை வந்து பாத்தீங்கன்னா அவங்களெல்லாம் கைட்டு விட்டு அவங்களோட பவரை குறைப்போம். சட்டமன்ற தேர்தல் நமக்கு இன்னும் எளிதாக இருக்கும். ஈவன் நீங்க தென் தமிழ்நாட்டிலேயும் வேற சில விஷயங்களை நம்ம பண்ணுவோம், அவசரப்படாதீங்க, பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டுருவோம், நம்ம வந்து அடுத்த 1.5 வருஷத்துக்கு அதை கான்சன்ட்ரேட் பண்ணலாம், கட்சியை வளர்த்து நம்ம 2026 போட்டியிடும்போது 140ல இருந்து 150 இடங்களுக்கு மேல நம்ம ஜெயிப்போம். இந்த மாதிரி ஒரு கணக்கை சொல்லி அவர் எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணியிருக்காரு, முன்னாள் அமைச்சர்கள் பலருங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளாகி இருக்கிறது அப்படிங்கிறது தான். பிரசாந்த் கிஷோர் வந்துட்டாருன்னா நம்ம வந்து மிக தைரியமா கூட்டணி கட்சியில கூப்பிடலாம், ஈவன் பாமகவே நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்னு. ஆனா பாமக இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியில் பங்கு கேட்கிற ஒரு ஐடியால இருக்காங்க. ஸோ அது ஒரு பக்கம் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அன்புமணி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி கடந்த முறை 2016 தேர்தலில் போட்டிட்டாங்க. பட் அது பெருசா அவங்களுக்கு கை கொடுக்கல. 2020 அதிமுக கூட்டணியில இருந்தாங்க, ஒரு 5 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். பட் இந்த முறை ஆட்சியில் பங்கு கொடுக்கிற கூட்டணியில் நாங்க போக போறோம் அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்ப கூட பாஜகவுக்கு பயங்கரமா சொம்பு தூக்குறாரு அன்புமணி அவர்கள். காரணம் என்ன, நம்ம 25 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருந்தா தமிழ்நாடுங்கிற பேர் வந்திருக்கும், நீங்க ஜெயிச்சு கொடுக்கல, அதனால தமிழ்நாடு பேர் வராது அப்படின்னு சங்கியாகவே மாறி அன்புமணி அவர்கள் பேசுனதை நம்ம பார்த்தோம். முழு சங்கியாவே மாறிட்டார் அன்புமணி. ஸோ அதனால அவர் பாஜக கிட்ட இருந்து இங்க வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் நமக்கு வந்துட்டு இருக்குங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் பாக்குற லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். புதுசா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. 50 பேருக்கு மேல பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, ப்ளீஸ். லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அன்புமணி அவர்கள் வந்து கீழே முழு சங்கியாகவே மாறிட்டாரு, அதனால பாஜக கிட்ட இருந்து வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கு. ஆனால் அதிமுக என்ன பிளான் பண்றாங்கன்னா, காங்கிரஸோ விசிகாவோ வந்தால் கூட நம்ம வந்து குறைஞ்சபட்சம் 70 சீட்டு 80 சீட்டு வரைக்கும் கொடுக்கலாம் கூட்டணி கட்சிகளுக்கு. அப்படி கொடுக்கும்போது நம்ம வந்து மிக தாராளமாக வெற்றி பெற முடியும்னு ஒரு கணக்கு போடுறாங்க. விசிகா வந்தா கூட 25 தொகுதி கொடுக்கலாம், 15 தொகுதி, 20 தொகுதி, 25 கூட கொடுக்கலாங்க, நமக்கு வந்து ஒரு நல்ல ஓட்டு வங்கி கிடைக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு பெரிய பெரிய கணக்கெல்லாம் போட்டுட்டு இருக்கிறாரு அண்ணன் எடப்பாடி அவர்கள். அதாவது திமுக மட்டும் இறங்கலைங்க, நாங்களும் இறங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுக ரொம்ப ஃபோர்ஸா இறங்குறாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்த தடவை ஜெயிக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த 1.5 வருஷத்துல திமுகவுக்கு எதிரான செய்திகளை பரப்புவதற்காக தான் பிரசாந்த் கிஷோரை யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சில செய்திகளை முன்னாள் அமைச்சர்கள்ட்ட அவர் பேசியிருக்காரு எடப்பாடி அவர்கள். ஸோ அதனால அவங்களாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா சசிகலாவையோ ஓபிஎஸ்ஸையும் நம்ம சேர்க்க வேண்டாம், சேர்க்காமலே நம்ம ஓரளவுக்கு நல்ல வெற்றி பெறும்போது அவர்களோட இதெல்லாம் அழிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் 2026க்கு அப்புறம் சசிகலாவை பற்றி ஓபிஎஸ் பற்றி யாரும் பேச மாட்டாங்க, அவங்கெல்லாம் பாஜகவோடய அடங்கிடுவாங்க, நம்ம கிட்ட வரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானை, ஒரு மாஸ்டர் பிளானை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடுகிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம இவரு சங்கரமுருகன் சொல்ற மாதிரி இவர் சொன்னார் இல்லையா, செல்லூர் ராஜு, ஏங்க நம்ம என்னங்க எம்ஜிஆரா ஜெயலலிதாவா நம்ம போய் கேட்டா ஓட்டு போடுறதுக்கு? நாங்க போனோங்க, டெய்லி காலையில போய் கேட்டோம், மதியானம் போய் கேட்டோம், சாயந்தரம் போய் கேட்டோம், எவனும் ஓட்டு போட மாட்டேங்கிறான், என்ன பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லி அந்த நிர்வாகிகள் கூட்டம் முடிஞ்ச உடனே செல்லூர் ராஜு வந்து வெளியில வந்து புலம்புனார். ஏன்னா எடப்பாடி அவருக்கு பயங்கரமா திட்டினாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். டாக்டர் சரவணனுக்கு கொடுத்த மரியாதையை கூட செல்லூர் ராஜு கொடுக்கல அப்படிங்கறத நம்ம வீடியோவா கூட போட்டிருக்கோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. ஸோ அப்படிதான் சூழல் இருக்குங்க தென் தமிழ்நாட்டுல. நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னு விரக்தியாக பேசுகிறார் செல்லூர் ராஜு. அந்த சூழலை எப்படி மாற்றப்பார்? பிரசாந்த் கிஷோர் வந்தாருன்னா கண்டிப்பா நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம். திமுக மீதான எதிர்ப்பை நம்ம வந்து அதிகரித்து திமுகவுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி மக்களை நம்ம பக்கம் இழுப்போம். அப்படி இழுத்தாலே போதும். சசிகலா வந்து தான் நமக்கு ஓட்டு போடணும் அவசியம் இல்லை, ஓபிஎஸ் வந்தா ஓட்டு போடணும் அவசியம் இல்லை. அந்த சமூகத்தை சார்ந்த நம்ம இவர் இருக்காரு, அவர் பேர் என்ன, ஆர்பி உதயகுமார் இருக்காரு, தளவாய் சுந்தரம் இருக்காரு, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரையும் வச்சு நம்ம ஒர்க் பண்ணுவோம், கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். அதுக்கு பிறகு நம்ம அவங்க உதவியெல்லாம் நாட வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பயங்கரமா பிளான் பண்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது கை கொடுக்குமா கை கொடுக்காதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு மாற்றத்தையும் ஒரு நம்பிக்கையையும் வந்து முன்னாள் அமைச்சர்களுக்கு ஏற்படுத்தும். அதன் மூலமாக நம்ம ஒரு பெரிய கெயின் பண்ணலாம். பாமகவை ட்ரை பண்ணுவோம், இல்லைன்னா விசிகாவை இந்த பக்கம் ட்ரை பண்ணலாம், காங்கிரஸையும் ட்ரை பண்ணுவோம், யார் வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். கொஞ்சம் தொகுதிகள் முன்ன பின்னாலும் அதிமுக வெற்றி பெற வாய்ப்புள்ள தொகுதிகளை செலக்ட் பண்ணி நம்ம 160 170 இடங்களை ஜெயிக்க போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான். ஒரு 70 75 தொகுதிகளை கூட்டணிக்கு விட்டு கொடுக்க நாங்கள் தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ 15 20 தொகுதிகளுக்குள்ள தேமுதிகவை முடக்க பாக்குறாங்க. ஒரு 30 40 தொகுதி பாமக தான் 30 தொகுதி கண்டிப்பா கேட்பாங்க. விசிக வந்தா 20 25 தொகுதி கேட்பாங்க. அதாவது விசிக வந்தா பாமக வராது, பாமக வந்தா விசிக வராது, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதனால இதை வேறு சில மாற்றங்களை கொண்டு வந்து நம்ம ஒரு மெகா கூட்டணியோடு இந்த தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறது அதிமுக. அதனால பிரசாந்த் கிஷோர் யூஸ் பண்றதுனால மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்க போகிறதா இல்லையாங்கிறது நமக்கு இனிமேல் தான் தெரிய வரும். பொறுத்திருந்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைகிற ஒரு முயற்சியை எடப்பாடி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அதுல வந்து ஒரு வெற்றியை பெற்று விடுவார்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் இது ஏற்படுத்துது. காரணம் என்னன்னா, பிரசாந்த் கிஷோர் வந்தா ஒரு நெகட்டிவிட்டியை திமுகவுக்கு ஏற்படுத்துவார். ஏன்னா திமுக மீது அவரே ஒரு கோபத்துல இருக்கார் 2024 பேசுற விவகாரத்துல. அதனால திமுக எதிராக பிரசாந்த் கிஷோர் வேலை செய்வார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவை எடுத்து இப்ப ஒரு கரெக்டான மூவ் போறாங்களோ அதிமுக அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் ஒருங்கிணையாத அதிமுக வெற்றியை தருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்கு. என்னதான் பிரசாந்த் கிஷோர் வந்தாலும் பிரசாந்த் கிஷோரோட மைனஸ் என்ன பிளஸ் என்னங்கிறது திமுகவுக்கு தெரியும். ஸோ திமுக பயங்கரமான ஒரு டஃப் ஃபைட்டை கொடுப்பாங்க, அது மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவை விட அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டத்தையும் ஒரு பெரிய கூட்டணியை அமைக்கணும்னு போராடுவாங்க. அதுக்கு பிரசாந்த் கிஷோர் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருள் ஆகும் அப்படிங்கிறது தான் பார்க்க முடிந்தது. ஒரு விஷயங்க, எடப்பாடி வந்து இவர் டிடிவி தினகரன் சொன்னார் இல்லையா, அதாவது எடப்பாடியால தான் இந்த அதிமுக ஒன்று சேராமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னார். அது 100க்கு 100 உண்மை. ஏன்னா எடப்பாடி வந்து தான் தான் தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறாரு. டிடிவி தினகரன் தன்னோட மேலானவர், ஓபிஎஸ் தன்னோட மேலானவர், சசிகலா தன்னோட மேலானவர். அவங்கள சேர்த்தா எங்க நம்ம பதவி போயிருமோ அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அவங்கள சேர்க்க மாட்டேன்னு உறுதியாக நிற்கிறார். நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், எங்க பொதுக்குழு தான் எல்லாரும் நீக்குச்சுங்க, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசிய எடப்பாடி தான் இன்று என்ன சொல்றாரு, கீழே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் இல்ல சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கலாம்னு சொல்லும்போது சேர்க்க மாட்டேன்னு சொல்றது யாரு? எடப்பாடி தான். அப்ப முன்னாடி முடிவு பண்ணதும் எடப்பாடி பழனிசாமி தான், இப்பொழுது முடிவு செய்வதும் எடப்பாடி பழனிசாமி தான். ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது ஒரு ஒற்றை தலைமை இருந்தது இல்லையா, அதே மாதிரியான ஒரு தலைமையை உருவாக்கி நான் எப்படியாவது வெற்றி காட்டுகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவுல இறங்கி யார் எதையாவது, அதாவது எதை தின்னா பித்தம் தெளியோங்கிற மாதிரி இறங்கி அடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு நடக்க போகிறது அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கான வெற்றியோ தோல்வியோ அவர் கையில தான் இருக்கு, அவர் எடுக்க போகிற முடிவுல தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். டிடிவி தினகரன் அவர்கள் சொல்ற மாதிரி எடப்பாடி இருக்கிற வரைக்கும் அதிமுக ஒன்று சேராது அப்படின்னு அவர் விரக்தியில பேசுறாரா இல்லையான்னு தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அமமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சிருக்கேன், அதனால எனக்கு அதை பத்திலாம் கவலையே கிடையாதுங்க. நான் என்னுடைய மாவட்ட செயலாளர்களுடைய நான் கூட்டம் போட்டிருக்கேன், பேசிட்டு இருக்கேன். பட் நாங்கள் அடுத்து 2026 தேர்தல் எப்படி சந்திக்க போகிறோம்னு பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு இதை பத்திலாம் கவலையே கிடையாது, அதிமுக சேரணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி ஓப்பனா போட்டு உடைச்சிட்டாரு டிடிவி தினகரன். ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, அதிமுகவில் சேருவதற்காக நான் எந்த தியாகத்தையும் செய்ய தயார்னு அறிக்கை விட்டாரு. ஆனா எடப்பாடி என்ன சொன்னாரு, அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் கூட நாங்க சேர்க்க மாட்டோம் அப்படின்னாரு. அப்படி சொன்ன உடனே இவர் ஓபிஎஸ் ஸ்டேட்மெண்ட் தெரியுமா, அவர் யாருங்க என்ன கட்சியில சேர்க்கறதுக்கு, அவருக்கு அந்த தகுதியே கிடையாதுன்னு அவர் ஒரு வாரம் வாடுறாரு. ஸோ இப்படி இந்த சண்டை போயிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து எல்லா ஊடகவியலாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, ஒருங்கிணைப்போம் ஒருங்கிணைப்போங்கிறீங்க, சசிகலா ஒரு பக்கம் எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறாங்க, ஓபிஎஸ் தனியா ஒன்னா சேரணுங்கிறாரு, கேசி பழனிசாமி இவர் புகழேந்தி அவர்கள்லாம் வந்து ஒன்னா சேரணும்னு ஒரு பக்கம் தனியா பேசிட்டு இருக்காங்க. ஒருங்கிணையம் நினைக்கிற நீங்க 3 பேரும் ஒன்னா சேருங்க, அதுக்கப்புறம் அதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி அதிமுகவை சார்ந்த சில நபர்கள் நம்ம மீடியாக்கள்ல பேசுறத பாக்குறோம். அப்படி பார்த்தால் இவர்கள் வந்து முதல்ல இவங்களாம் ஒன்று சேரட்டுங்க, அப்புறம் பேசிப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. பட் இது ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு தெரியல. பட் அதிமுக 2026 மிகப்பெரிய ஒரு மரணப்படுக்கைக்கு போக போகிறதா, அல்லது பிரசாந்த் கிஷோர் போன்றவர்களால் காப்பாற்றப்பட போகிறதா, எடப்பாடியோட மாஸ்டர் பிளான் வெற்றி பெற போகிறதா, வெற்றியை தருமா அப்படிங்கிற ஏகப்பட்ட குழப்பங்களுக்குள் அதிமுக இருக்கிறது. அதையெல்லாம் மீறி ஒருவேளை திமுக வெற்றி பெற்று விட்டால் எடப்பாடி அவர்களோட கடைசி தேர்தலாக இருக்கும் பொதுச் செயலாளராக. ஏன்னா அவரை பதவி விட்டு விலக சொல்லி தொண்டர்களே போராட ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு பிரசாந்த் கிஷோர் பண்ணுவாரா, ஒர்க் பண்ணுவாரா அப்படின்னு தெரியாது. ஏன்னா திமுகவுக்கு சாதகமா இருந்தது 2021 களம். அதனால ஒரு கிட்டத்தட்ட வெற்றி பெற முடிஞ்சது. நிறைய இடங்கள்ல அவர் தோத்தும் இருக்காரு. ஒரு சில தேர்தல்கள்ல தோத்தும் இருக்காரு. பிரசாந்த் கிஷோர் பண்ண கட்சி தோத்து இருக்கு. ஸோ அதுவுமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இது எப்படி நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ பார்த்து கொண்டிருக்க அனைவரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்ட்ஸ் போயிடலாம். ஒரு சின்னதாக தான் இருக்கு, ஒரு 2-3 கொஸ்டின் முடிச்சிடலாம். நம்ம மீண்டும் நாளை சந்திப்போம். எஸ் சங்கரமுருகன், எடப்பாடி ஒன்றும் தலைவர் இல்லை, எம்ஜிஆர் தலைவர் எம்ஜிஆர் இல்லைன்னு போட்டிருக்கீங்க. எம்ஜிஆரும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லைங்க. எடப்பாடி எடப்பாடி தான், அதை மாற்ற முடியாது இல்லை. Yes Simon Clarence, if PK comes ADMK may give tough fight. கண்டிப்பா டஃப் ஃபைட் கொடுக்குங்க, கண்டிப்பா டஃப் ஃபைட் கொடுக்கும். என்ன அந்த 30-35 தொகுதி ஜெயிக்கிறது வந்து ஒரு 50-60 தொகுதி ஜெயிக்கலாம். பட் அதுக்கு மேல போகுமாங்கிறது அதுக்கப்புறம் தான். ஏன்னா தனித்து நின்னால், ஏன்னா ஓபிஎஸ், சசிகலா இல்லை, டிடிவி தினகரன் வெளியில இருக்காரு, இவங்கெல்லாம் பாஜக சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த 50% இவங்க டிவைட் பண்ணிப்பாங்க ரெண்டு பேரும். மீதி இருக்கிற 50% திமுகவுக்கு தான் போகும். அப்புறம் விஜய் வேற இருக்கார், விஜய் ஒரு 10% பிரிப்பாரு, நாம் தமிழர் 8% பிரிப்பாங்க. ஸோ 40-42% திமுகவுக்கு போகும். அப்படி போற பட்சத்துல இந்த 60% இந்த 4 கட்சிகளும் பிரிச்சுப்பாங்க. ஸோ திமுக ஆட்டோமேட்டிக்கா அங்கே வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது கள நிலவரம் இப்போதைக்கு. அதனால பெரிய வித்தியாசம் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் Simon Clarence. S Sivanandan, PK is not a stupid fellow because ADMK now is so many ப்ராப்ளமா. <laughs> அதாவதுங்க பிரசாந்த் கிஷோர் வந்து வெற்றி பெறுகின்ற இடத்துல இருக்கிற ஒரு கட்சிக்கு தான் ஹெல்ப் பண்ணுவார் அது எப்பவுமே. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் பண்ணுவார் அவர் யூஸ்வலா. பட் ஏடிஎம்கே அவர் ஒத்துக்கிட்டார் அப்படின்னா களம் வேறு மாதிரியாக மாறும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. பட் பார்க்கலாம். பிகே ஜெயிக்கும் கட்சிக்கு வேலை பார்ப்பார். ஆமா ஆமா, ஜெயிக்கிற கட்சிக்கு தான் வேலை பார்ப்பார். அப்பதான் பேர் வாங்க முடியும்ல, அவருக்கு தெரியும். பட் இந்த முறையை விட 2031 பிரசாந்த் கிஷோர் வந்து ஏடிஎம்கே வேலை செஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா அடுத்த 5 வருஷமும் அதிமுக தான் எதிர்கட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Will காங்கிரஸ் and விசிகே in ADMK alliance? இல்லைங்க, இல்ல திவாகர். அதாவது ராகுல் காந்தி அவர்கள் இருக்கிற வரைக்கும் அவர் ஏடிஎம்கேக்கு போக மாட்டார். திமுக மீது அவர் பெருத்த நம்பிக்கை வச்சிருக்காரு. இப்ப கூட கார்த்தி சிதம்பரம் வந்து பேசினார் இல்லையா, அதுக்கு விளக்கம் போட்டு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அவருக்கும் செல்வ பெருந்தகைக்கும். அதனால அவங்க போறதுக்கு வாய்ப்பில்லை. விசிகாவும் அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க இந்த எலெக்ஷன்ல. ஒருவேளை இதுக்கப்புறம் 2026க்கு அப்புறம் போற எலெக்ஷன்ல எப்படி மாறும்னு தெரியாது. பட் 2026 வரைக்கும் இந்த திமுக கூட்டணி அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற சில காரணங்களை நான் சொல்றேன். அது அப்படிதான் நடக்கும். பார்ப்போம். ADMK will strong if Velumani coming to லீடர்ஷிப்பா? வேலுமணியை இப்போதைக்கு வேலுமணிக்கே நம்பிக்கை இல்லைங்க, என்ன பண்ண முடியும்? வேலுமணிக்கே அந்த நம்பிக்கை இல்லை, அதனால தான். Let's see பார்க்கலாம். அதாவதுங்க ஒரு கட்சி வளரணும் அப்படின்னா ஒரு நல்ல தலைவர் வேணும். ஸோ எடப்பாடி நல்ல தலைவரான்னு கேட்டீங்களா, அது எனக்கு தெரியாது. ஆனால் அவர் ஆளுமை மிக்க தலைவராக இல்லைங்கிறதுனால தான் அதிமுக இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. பட் 2026 தேர்தலிலும் அதிமுக தோல்வி அடையும் பட்சத்தில், ஒருவேளை 66 எம்எல்ஏக்கள் கிடைச்சது 2021ல, 2026ல 25-30 எம்எல்ஏக்கள் சுருட்டுறாங்க அதிமுகவை அப்படின்னா, அதிமுக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலமாக அது மாறும். எடப்பாடி என்னும் பொதுச் செயலாளர் கண்டிப்பாக மாற்றப்படுவார் தொண்டர்களால் அப்படிங்கிறது தான் தெரிய வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மீண்டும் நான் நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.